வளமுடன். குருவாழ்க, குருவே துணை. இந்த சபையில் பேச வாய்ப்பளித்த இறைநிலைக்கும் நம்ம சுவாமிஜி குருவிற்கும் மற்றும் அனைத்து பேராசிரியர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் உரித்தாக்குகிறேன். என் பெயர் கலைவாணி. தர்மபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி அறிவு திருக்கோயிலிலிருந்து அனுபவ உரை கூற வந்துள்ளேன். குறைகளே இல்லாத மிகவும் தரமான நிர்வாக அமைப்பு, அறிவு திருக்கோயிலின் பச்சை பசுமையான சூழ்நிலைகள், எப்போதும் பொலிவுடன் இருக்கும் ஓங்கார மண்டபம் மற்றும் மணி மண்டபம், சுகாதாரமான உணவு, தங்கும் அறைகள், இடையிடையில் கொடுக்கப்பட்ட தேநீர், சுகாதாரமான கழிவறைகள், பற்றாக்குறையே இல்லாத தண்ணீர் வசதி, மென்மையான வார்த்தைகளை மட்டுமே உபயோகிக்கும் பேராசிரியர்கள், இப்படி நிறைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த மூன்று நாட்கள் எம்ஆர்சி வகுப்பில் இப்போது இளைஞர்களுக்கு மிகவும் பயனுள்ள பாலுணர்வும் ஆன்மீக மேம்பாடும், ஒன்பது மைய தவத்தில் நாம் எந்த மையத்தில் மனதை வைத்துக்கொண்டு தவம் ஏற்றணுன்றதுக்காக கொடுக்கப்பட்ட குறிப்புகள், செயல் விளைவு தத்துவத்தில் உதாரணமாக கூறப்பட்ட பெரிய கல் மற்றும் சிறிய கல்கான வினா விடைகள், பஞ்சத்தன் மாத்திரைகளில் விலங்கின நிலை வென்று வாழ்தல், மனித நிலை வகுத்து வாழ்தல், தெய்வ நிலை வழங்கி வாழ்தல் என்பது மிகவும் அற்புதம். கருமையத்தின் வெவ்வேறு பெயர்களான மாய துணைவன், பேரின்ப களம், கருவூலம், பிரபஞ்ச பிரதிபலிப்பு கண்ணாடி, கடுத்தொடர் களஞ்சியம், துரியாதீத தவத்தில் விளக்கப்பட்ட குறிப்புகள், இறைவனை எப்படி நாம் நண்பனாக்கி கொள்வது என்பது பற்றி கொடுக்கப்பட்ட குறிப்புகள், இதுவரை கேட்டிராத கவியரங்கம் மற்றும் பட்டிமன்றம் மிகவும் அருமை. நற்பண்புகள், வாழ்விற்கான நற்பண்புகள் அகிம்சை, உண்மை, நேர்மை, பொறுமை, மன்னித்தல், நடுநிலை, தன்னடக்கம், பணிவு, விடாமுயற்சி, பொறாமையின்மை, தற்பெருமின்மை, நல்லதையே காணுதல், நல்லதையே கேளுங்கள், நல்லதையே செய்யுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.